அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I N World Recipes. இன்றைக்கு வீடியோ வந்து ஒரு ஈஸியான ரெசிபி ஒன்று தான். உங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நல்லா ஏர்ன் பண்ணிடலுமான மாதிரி ஒரு நல்ல ஒரு ரெசிபி வீடியோ ஒன்று தான் இன்றைக்கு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு கேக் ஷாப், அப்படி இல்லாட்டி ஒரு பேக்கரி, இல்லாட்டி ஒரு கெஃபே, இந்த மாதிரியான ஷாப்ஸ் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் கப் கேக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ப்ராஃபிட் வந்து எடுத்துக்கொள்ளையிலும். அதே மாதிரி நாங்கள் கப் கேக் செய்கிற லைனர்ஸ் எல்லாம் எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி கப்பில் போட்டு உங்களுக்கு இந்த மாதிரி கப் கேக் ரெடி பண்ணிக்கொள்ளையிலும். இது வந்து பேக் பண்ண எந்த வித அவசியமே இல்லை. உங்களுக்கு பேக் பண்ணுறதுக்கு அவன் இல்லாட்டியும் பரவாயில்ல, உங்களுக்கு இந்த ரெசிபியை வந்து செஞ்சு கொடுத்துக்கொள்ளையிலும். உங்களுக்கு வந்து ஓன் ஷாப்ஸ் இல்லைன்றாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து வேறு ஷாப்புகளுக்கு இந்த ஐட்டம் செஞ்சு கொடுத்துக்கொள்ளையிலும். அப்போ வந்து சின்னவங்களும் கூட இதை பார்த்தோன்னே அந்த கலருக்கு வந்து கப் கேக் எப்படியுமே எடுப்பாங்க. எப்படியுமே ஆசை அவங்களுக்கு வந்து சின்னவங்க வந்து எப்படியுமே கேட்குறதே தான் கப் கேக் வந்து. அதனால உங்களுக்கு இதை வந்து செஞ்சு கொடுத்துக்கொள்ளையிலும் நல்ல ப்ராஃபிட் வந்து எடுக்கலும். இந்த கப் கேக் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெருசாக எந்த வித செலவும் ஆகாது. பாருங்கள் எவ்வளோ சூப்பர் சாஃப்டான கப் கேக்குண்டு. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் உங்களுக்கு டீ டைமுக்கு சின்னவங்களோட என்ஜாய் பண்ணலும். அதோடு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஓவன் தேவையே இல்லை. அதோட வந்து கப் கேக் லைனர்ஸும் தேவையில்லை. அது வந்து முக்கியமான ஒரு பாயிண்ட். என்னாண்டா வந்து கப் கேக் லைனர்ஸ் எல்லாம் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த கப் இருந்துச்சுனாலே வந்து உங்களுக்கு இந்த ரெசிபியை செஞ்சு கொள்ளையிலும். உங்களுக்கு விருப்பமான கலர்ஸ் வந்து மேட்ச் பண்ணி இந்த ரெசிபியை செஞ்சு கொள்ளையிலும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்கீங்கன்னு. இப்போ வாங்க இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். பவுலில் வந்து மாவை போட்டுட்டு இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் வந்து இந்த மாவை மூன்று முறைக்கு சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சு லாஸ்ட்டாக நீங்கள் சலிக்க போகக்குள்ள தான் அதுக்கே வந்து பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நாங்கள் சலிச்சு கொள்கிறோம். இப்போ நான் ரெண்டு முறை சலிச்சு எடுத்துட்டேன். அதோட வந்து பேக்கிங் பவுடரை போட்டுட்டு லாஸ்ட்டாக நாங்கள் சலிக்கக்குள்ள பேக்கிங் பவுடர் போட்டுட்டு நாங்கள் வந்து இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நான் வந்து இந்த ரெசிபியோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வீடியோவுக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். அது வந்து உங்களுக்கு ஈஸியாக நோட் பண்ணிக்கொள்ளிலும். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ்லேயே வந்து நிறைய கப் கேக் வந்து செஞ்சு கொள்ளையிலுமாவும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் பார்த்து எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இந்த கப் கேக்கை செஞ்சு கொள்ளையிலும். மெஷர்மெண்ட்ஸ் வந்து நான் சரியாகவே தான் கொடுப்பேன். அது மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பிழையே ஆகாமல் பர்ஃபெக்டாக செஞ்சு கொள்ளையிலும். இப்போ நான் வந்து அந்த சலிச்ச மாவை வந்து மூடி ஒரு பக்கத்தில் வைக்கிறேன். நீங்கள் மூடி தான் வைக்க வேணும். அப்படி இல்லாட்டி வந்து நீங்கள் ஒரு பேப்பரில் வந்து நீங்கள் சலிச்சுட்டு அந்த பேப்பரை வந்து நல்லா மூடிட்டு ஒரு ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இன்னொரு பவுலில் Butter போட்டுட்டு அதுக்கு வந்து சுகரையும் போட்டு இது வந்து நல்லா பீட் பண்ணிக்கொள்ள வேணும்.
நீங்கள் பீட் பண்ண போக்குள்ள வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிவிட்டு இதை வந்து எடுத்துட்டு ஒரு ஸ்பெச்சுலாவால் ஓரத்தில் இருக்கிறது எல்லாமே ஒன்றா சேர்த்துட்டு திருப்பியும் நீங்கள் வந்து பீட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஓரத்தில் இருக்கிற ஒட்டி இருக்கிற அந்த சுகர் எல்லாமே வந்து மெல்ட் ஆகும். அதனால வந்து அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கேக் செய்கிறதா இருந்தாலும் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இந்த கேக் செய்யக்குள்ள சீனி எடுக்கிறதா இருந்தாலும் சரி வந்து பெரிய சீனி எடுத்துக்கொள்ள வேணாம். அப்படி பெரிய சீனி எடுத்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் பிளெண்டரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து கொஞ்சம் எங்களுக்கு அந்த சீனி சின்னதாவினா வந்து எங்களுக்கு பீட் பண்ணி கொள்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதோடு வந்து மெல்ட் ஆகிரும் சுருக்கா சீனி. இல்லாட்டி வந்து மெல்ட் ஆகாது, கேக் வந்து அப்படியே இறங்கிரும். அதனால் வந்து அது கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்பெச்சுலாவால் ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் சேர்த்து சேர்த்து பீட் பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு ரெண்டு மூணு முறை நீங்கள் பீட் பண்ணக்குள்ள உங்களுக்கு வந்து சுகர் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகுற மாதிரி விளங்கும். அது வந்து நல்லா கரையிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நீங்கள் ஒரு பெரிய முட்டையை பார்த்து சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த மெஷர்மெண்ட்க்கு வந்து முட்டை வந்து கொஞ்சம் பெருசாக தான் எடுக்கிற ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. பெரிய முட்டையாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு ஒரு பன்னெண்டு கப் கேக் வந்து சூப்பராகவே செய்யலும். முட்டை சேர்க்க போக்குள்ள ஒன்று ஒன்றா தான் நீங்கள் சேர்க்க வேணும். ஒன்று சேர்த்துட்டு அதை கொஞ்சம் பீட் பண்ணிவிட்டு திருப்பி வந்து ஸ்பெச்சுலாவால் ஓரத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்துட்டு திருப்பி வந்து மற்ற முட்டையை போட்டு பீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி பீட்டரை வச்சு பீட் பண்ண போக்குள்ள ஸ்பீட் வந்து பார்த்தீங்கன்னா மூணுக்கு வச்சிங்கன்னா தாராளமாக போதும். மூணுக்கு வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து எக்கை ஒன்று ஒன்று சேர்த்துட்டு நீங்கள் பீட் பண்ண போக்குள்ள சுகர் வந்து நல்லாவே மெல்ட் ஆகிரும். அப்போ வந்து எங்களுக்கு இது வந்து எப்படி பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பீட்டர் ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி கையில் இதாக்கி பாருங்கள். அப்போ வந்து சுகர் நல்லாவே மெல்ட் ஆகிருக்கும். அப்போ வந்து எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எங்களுக்கு அந்த டெக்ஸ்சர் நல்லாவே வரும். வந்த பிறகு தான் நாங்கள் வந்து அந்த பேட்டருக்கு மாவை வந்து சேர்க்குறோம். மாவும் வந்து ஒரேடியாக சேர்த்துக்கொள்கிற இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்க வேணும். மாவு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் நேரத்தோடய பேக்கிங் பவுடரும் போட்டு சலிச்சு எடுத்து வச்சோமே அந்த மாவை தான் இதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்பெச்சுலா இல்லாட்டி வந்து ஒரு வுட்னு ஸ்பூனை வச்சு ஃபோல்டிங் மெத்தடில் இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நான் வந்து சொல்கிற ஒரு ஒரு டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பர் சாஃப்டான ஃப்ளஃபியான நல்ல cupcakes கொஞ்சம் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணிக்கொள்ளையிலும். அதோடு வந்து நான் இந்த கப் கேக் செஞ்சோடனே எல்லோரும் கேட்டாங்க வந்து எப்படி நீங்கள் பேக் பண்ணீங்க, நல்லா அருக்கி பேக் பண்ணுறேன், இல்லை அது இது வந்து கப்ஸ் இந்த கப்பெல்லாம் வந்து உருவிடுமே, அதனால எப்படி பேக் பண்ணீங்கன்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா கப் கேக் உங்களுக்கு செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும். நீங்கள் இந்த மாவை போட்டு மிக்ஸ் பண்ண போக்குள்ள நல்லா நினைவு வச்சுக்கோங்க. ஒரு த்ரீ டூ டைம்ஸ்க்கு வந்து மாவை வந்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபோல்டிங் மெத்தடில் வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. அப்போ வந்து எங்களுக்கு நல்லாவே வரும், சாஃப்டாக வரும். எங்களுக்கு அதுக்கு விளங்காத மாதிரி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். இப்போ வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெனிலா சேர்க்குறேன். வெனிலா வந்து சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கு போகிறோம். லாஸ்ட்டாக வந்து நாங்கள் இதுக்கு மில்க் சேர்க்குறேன். மில்க் வந்து நீங்கள் ஃப்ரெஷ் மில்காக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து நீங்கள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் இதுக்கு மில்க் சேர்த்துக்கோங்க. மில்க் பவுடர் கொஞ்சம் போட்டு இதை வந்து கலக்கி சேர்த்துக்கோங்க. அப்படியும் வந்து உங்களுக்கு சேர்த்துக்கொள்ளையிலும் மில்க் போட்டால் வந்து நல்ல ஒரு சாஃப்ட்டும் நல்ல ஒரு மில்கியான டேஸ்ட் ஒன்றும் வரும். அதுக்காக தான் நாங்கள் வந்து மில்க் வந்து இதுக்கு சேர்த்துக்கொள்கிறேன். இந்த மில்க் வந்து சேர்க்க வேணுமெண்டே அவசியம் இல்லை, அது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பம்ண்டா சேர்த்துக்கோங்க, நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக தான் மில்க் வந்து சேர்க்குறது. இப்போ வந்து எங்களோட கேக் பேட்டர் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நான் வந்து இதை ரெண்டு போர்ஷனாக டிவைட் பண்ணி நான் எடுக்க போகிறேன். எடுத்துகிட்டு வந்து கலரிங் வந்து ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு விருப்பமான மாதிரி இதை மூணுக்கு பிரிச்சுட்டாலும் உங்களுக்கு வந்து விருப்பமான கலர்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கொள்ளையிலும். நான் வந்து ரெண்டுக்காக பிரிச்சுட்டு இதுக்கு வந்து நான் கலரிங் ஆட் பண்ணிக்கொள்ள போகிறேன். உங்களுக்கு விருப்பமான மாதிரி கலர்ஸ் வந்து இதுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து என்ன சரி டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. நான் வந்து கட்டாயமாக டைம் இருக்கிற மாதிரி ரிப்ளை பண்ணுவேன். நான் வந்து இப்போ டிவைட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் திக் கலரில் ஒரு ட்ராப் சேர்க்குறேன். இது வந்து டார்க் பிங்க் கலர் உண்டு, டார்க் பிங்க். இதை வந்து சேர்த்துட்டு நான் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் வந்து இதை வந்து டிவைட் பண்ணாமல் ஒரே கலருக்கு நீங்கள் செஞ்சு கொள்ளவும் மேலும், அப்படி இல்லாட்டி வந்து கலரே இல்லாமல் இந்த மாதிரி நார்மலாக நல்லா கப் கேக் வருமே லைட் கலருக்கு எல்லோ கலருக்கு மாதிரி நீங்கள் உங்களுக்கு அப்படியும் செஞ்சு கொள்ளையிலும். நான் வந்து அந்த சின்னவங்க எல்லாம் கப் கேக் வந்து நல்லா ஆசை தானே இந்த மாதிரி கலரிங் இருந்துச்சுண்டா. ஸோ அதுக்கு தான் நான் வந்து கலரிங் ஆட் பண்ணினேன். இப்போ வந்து நான் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டுட்டேன். உங்களுக்கு வந்து கலரிங் ஆட் பண்ண விருப்பம் இல்லாட்டி நீங்கள் ஆட் பண்ண தேவையில்ல, அதை ஸ்கிப் பண்ணி விடுங்க. இப்போ நான் வந்து மற்ற போர்ஷனுக்கு வந்து டார்க் க்ரீனில் வந்து ஒரு ட்ராப் சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். எங்களுக்கு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு வந்து மிச்சம் டைம் எல்லாம் எடுக்காது, பட்டுன்னு செஞ்சிடலும். யார் சரி உங்களுக்கு கெஸ்ட் வீட்டுக்கு வரண்டாலும் வந்து பட்டர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாகவே இந்த ரெசிபியை வந்து செஞ்சு கொள்ளையிலும், அவங்களுக்கும் வந்து செஞ்சு சர்வ் பண்ணி கொள்ளையிலும். எங்களுக்கு கப் கேக் லைனர்ஸ் எல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. இந்த கப்ஸ் வந்து மட்டும்தான் உங்களுக்கு தேவை. இது வந்து நீங்கள் பிஸ்னஸாக நீங்கள் செய்கிறேன்டா நீங்கள் உப்பு தேசிக்காய் அதோட வந்து மற்ற இதுவெல்லாம் செய்வீங்களே நீங்கள் வட்டலாப்பம் அந்த மாதிரி கப்பெல்லாம் நீங்கள் செய்கிறதா இருந்தால், நீங்கள் சேல் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு கப் வந்து அவைலபிளாக இருக்கும், எப்படியுமே வீட்டில் வந்து இருக்கும். அப்போ இந்த கப்பை வந்து உங்களுக்கு அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். அதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த கப் நீங்கள் எடுக்க போக்கொள்ளையும் வந்து அந்த கப்பில் பின்னுக்கு வந்து நீங்கள் ஒரு இது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு சிம்பிள் ஒன்று இருக்கும், என்னடா வந்து ஃபோக்கும் அதோட வந்து ஒரு வைன் கப்பு உண்டு, அதெல்லாம் போட்டிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் பார்த்து அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து ஸ்டீம் பண்ண ஏழுமான்றது வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ள வேணும். அதை வந்து இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதையும் வந்து நீங்கள் பார்த்து எடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்டீம் பண்ணுறதா, இது வந்து எங்களுக்கு கடைக்கு வந்து சேல் பண்ணுறதுக்கு கொடுக்கலுமா அப்படி வந்து உங்களுக்கு தெளிவோண்டு கிடைக்கும். அது நான் வேறையாக ஒரு வீடியோ வந்து நான் போடுறேன். இப்போ வந்து நான் ரைஸ் குக்கரில் வந்து கொஞ்சம் தண்ணியை வந்து சேர்த்துட்டு இதை வந்து ஸ்டீம் பண்ணிக்கொள்ள போகிறேன். ரைஸ் குக்கரில் உள்ள ஸ்டீமரை வச்சுட்டு இதை வந்து ஸ்டீம் பண்ணிக்கொள்ள ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மாதிரி நீங்கள் இதை வந்து ஸ்டீம் பண்ணிக்கொண்டால் போதும். ஸ்டீம் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு போகிறோம் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது வந்து ஸ்டீம் ஆவியா என்னன்றது வந்து உங்களுக்கு விளங்கும். இப்போ நான் வந்து இதை மூடிய மூடி ஸ்டீம் பண்ணிக்கொள்கிறேன். நீங்கள் வந்து பட்டர் வந்து கப்பில் போடக்கொள்ள உங்களுக்கு விருப்பமான மாதிரி அது வந்து போட்டுக்கோங்க. உங்களோட அது வந்து உங்களோட இஷ்டம் தான். உங்களுக்கு விருப்பமான மாதிரி கலர்ஸ் வந்து மேட்ச் பண்ணி நீங்கள் இதில் வந்து போட்டுக்கொள்ளையிலும். இப்போ வந்து இது நல்லா ஸ்டீம் ஆவியான்னு பார்க்குறதுக்கு ஒரு டூத் பிக்கை வந்து போட்டு பாருங்கள். அது க்ளீனாக வந்துச்சுன்னா எங்களோட கேக் வந்து எல்லாமே ரெடி. இப்போ வந்து இதை நல்லா ஆற வைக்க வேணும். நான் வந்து நல்லா ஆற வச்சுட்டு வந்து இதுக்கு வந்து ஐசிங்கை வந்து நான் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு வேண்டிய ஐசிங் வந்து இதுக்கு சேர்த்துக்கொள்ளையிலும் அதுவும் வந்து உங்களோட சாய்ஸ் தான். அது வந்து கலர்ஸ் வந்து நீங்கள் மேட்ச் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இதுக்கு ஐசிங் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி ஐசிங் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து போட்டுக்கொள்ள போகிறேன். அப்போ வந்து இன்னும் பார்க்குறதுக்குமே வந்து நல்லா பசந்தாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் சாக்லேட் ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து கொஞ்சம் லைட்டாக மேலால் தூவி எடுக்கிறேன். அது வந்து ஆப்ஷனல் தான். அதுவும் வந்து உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அது செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டியும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து இது சேல் பண்ணுறனால இதில் மிச்சமே ஒரு லாஃப் அமௌண்ட்டு தான் நாங்கள் எதிர்பார்க்க வேணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோனீங்கன்னா சரி. நான் வந்து ஐசிங் வந்து பட்டர் ஐசிங் செஞ்சுட்டு அதை வந்து நார்மலாக வந்து அந்த நேச்சுரல் கலர் அதிலே இருக்கிற கலரை வந்து எடுத்தேன். அதோட வந்து லைட்டாக வந்து கொஞ்சத்துக்கு வேறு ஆக்கிட்டு அதில் வந்து ஆரேஞ்ச் கலர் நான் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான மாதிரி அது வந்து செஞ்சுக்கோங்க. ஒரே கலரில் வேணுன்றாலும் வந்து உங்களுக்கு போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து ஐசிங் பண்ணாமல் ஒரு கப் கேக்கை வந்து நான் திருப்பி போட்டு உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கி அப்படின்ட்டு. நீங்கள் வந்து இந்த கப் கேக்கு ப்ரைஸை வந்து நீங்கள் செஞ்சு கொள்ள போகக்குள்ள நீங்கள் எடுத்த சாமான் எல்லாத்தையுமே எழுதுங்க. ஒரு ஒரு கொப்பி ஒன்றில் எழுதிட்டு அதில் வந்து இந்த இந்த சாமான் எவ்வளோ எவ்வளோ போச்சு அப்படின்றது வந்து பாருங்கள். நீங்கள் ரைஸ் குக்கரில் ஸ்டீம் பண்ணுறதா இருந்தால் அதுக்குமே வந்து எவ்வளோ சரி நீங்கள் வச்சுக்கோங்க. அதோட வந்து உங்களோட மாச்சலுக்கு வந்து எவ்வளோ சரி வச்சுக்கோங்க. அது மாதிரி தான் நீங்கள் வந்து கணக்கை வந்து சரியாக செஞ்சு கொள்ள வேணும். அந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் வந்து ஒரு கப்புக்கு இப்போ இதில் வந்து கப்பில் தானே நாங்கள் போட்டிக்கிறோம். இந்த கப்பில் வந்து எவ்வளோ கப் ஒரு கப் வந்து இவ்வளோ உண்டு. அந்த கப்புக்கு அந்த சல்லி அதையும் வந்து நீங்கள் வேறு ஆக்கி இந்த மாதிரி நீங்கள் கணக்கை வந்து ஒழுங்காக ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. எழுதி கொண்டதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து இதுக்கான விலையை வந்து நீங்கள் பார்க்க வேணும். எப்படியுமே வந்து உங்களுக்கு நூற்றி முப்பது ரூபா மாதிரி இந்த ஒரு கப் கேக்கை வந்து சேல் பண்ண இயலும் இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். ஏன்டா வந்து எங்களுக்கு ஓவன் தேவையே இல்லை. இது வந்து நாங்கள் முழுக்க முழுக்க ஸ்டீமர் வச்சு செய்கிறோம். அப்படி உங்களுக்கு ரைஸ் குக்கர்லேயும் வந்து கரண்ட் கூட போகிற அந்த மாதிரி உங்களுக்கு அந்த ப்ராப்ளமும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு சட்டியில் தண்ணியை வச்சு இந்த மாதிரி ஸ்டீமரை வச்சு உங்களுக்கு ஸ்டீம் பண்ணிக்கொள்ளவும் மேலும். இப்போ வந்து நான் இது எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ இதுக்கு வந்து லிட்டை போட்டுட்டு இது வந்து ஷாப்புக்கு கொடுக்க தான் இருக்கி. இந்த இந்த மாதிரி உங்களுக்கு இந்த ரெசிபி வந்து மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன்.
சூப்பரான ஒரு ரெசிபி ஈஸியாகவே செய்யலும், மிச்சம் டைமும் வேஸ்ட் ஆகாது. நல்ல ஆசையாக இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு நீங்களும் வந்து லைஃப்பில் வந்து உங்களுக்கு ஒரு நல்லா ஏர்ன் பண்ணிக்கொள்ளையிலும் வீட்டில் இருந்தபடியே வந்து கொஞ்சம் கூட எங்கேயுமே அங்கிட்டு இங்கிட்டு போக எந்த வித அவசியமுமே இல்லை. ஸோ வந்து இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு நீங்களும் வந்து ஷாப்ஸ்க்கு கொடுத்து நல்ல ஒரு லாபம் அமௌண்ட்டை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நான் வந்து இதுக்கு வுடன் ஸ்பூன் வந்து அந்த சின்ன ஸ்பூன் வந்து விற்கிறதுக்கு இருக்கு, அதை வந்து வச்சு மேலால் ஒரு செலோ டேப் அடிச்சுட்டு தான் இதை வந்து கொடுக்க வேணும். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒன்று டேஸ்ட் பண்ணி காட்டுறேன் எப்படின்னு பாருங்கள். இது வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்கின்ட்டு நல்ல டேஸ்ட்டும் கூட. நீங்கள் கட்டாயம் உங்களோட சின்னவங்களுக்கு இதை வீட்டில் வந்து செஞ்சு கொடுங்க, நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். என்ன சரி டவுட் இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் கேளுங்க, நான் எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு business ஐடியாவோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my In World Recipes. Thank you so much for watching.